அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டு விவசாயி கோபால். நான் வந்து இப்போ எங்களோட பாட்டி ஊருக்கு வந்திருக்கேன். பாட்டி ஊர் எங்கன்னு பார்த்தாக்கா நல்லநாயகபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம், குக்கிராமம். இது வந்து அரியலூர் மாவட்டத்துக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு மாவட்டம். இங்கே பார்த்தோம்னாக்கா இயற்கை சூழல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு குளம், குளத்தோட குளத்தில் வந்து ஃபுல்லாகவே தண்ணி. இங்கே என்னன்னா என்ன இப்போ அதிகப்படியான வந்து பயிர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மானாவாரி பயிர் தான் பண்ணுவாங்க. மக்காச்சோளம், பருத்தி, எள் இந்த மாதிரி தான் அதிகப்படியான பயிர் வந்து இவங்க பண்ணுவாங்க. மேற்கொண்டும் பார்த்தோம்னாக்கா நம்ம அதிகமாக வந்து சவுக்கு சவுக்கு கண்களை வந்து அதிகமாக ஊனுவாங்க. சவுக்கு மரங்களை வந்து விவசாயம் பண்ணி அதை வந்து ஏற்றுமதி பண்ணி விற்பனை பண்ணுறது அவங்களுடைய வழக்கமாக இருக்குது. இப் இந்த டைமில் வந்து நம்ம வந்து சித்திரை மாதத்தில் அவங்க என்ன பயிர் பண்ணி அறுவடை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். இப்போ இந்த சித்திரையில் அதிகமாக வந்து எள்ளு தான் அவங்க பயிர் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, முழுக்க முழுக்க வந்து எள்ளு தான் அவங்க வந்து முழுசாக பயிர் பண்ணியிருக்காங்க. இந்த ரோடு ஃபுல்லாகவும் எள்ளு தான் விதைச்சிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து எள்ளு தான் காய வச்சுருக்காங்க. இதை வந்து இப்போ இந்த மாதிரி பட்டறை போட்டுருவாங்க. இந்த மாதிரி வந்து கத்தையாக கட்டி கொண்டு வந்து வச்சுருவாங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு பத்து நாள், ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் இப்படியே இருக்கும். இந்த விதை வந்து பிரிக்கவே மாட்டாங்க. இந்த எள்ளை வந்து எள்ளு வந்து கட்டை கட்டையாக இருக்கிறத வந்து பிரிக்கவே மாட்டாங்க. ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சதுக்கப்புறம் இதை எடுத்து அப்படியே பரவலாக உதறி விடுவாங்க. நம்ம வந்து வைக்கோல் வைக்கப்பில்லை வந்து காய போடுறோம்ல, அந்த மாதிரி இந்த எள்ளு போரை வந்து முழுக்க முழுக்க எடுத்து மொத்த ரோட்லேயுமே பரப்பி விட்டு காய வைப்போம். காய வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய சருவு, இங்கே வந்து சருவு மாதிரி கிடக்கல, இந்த இதில் வந்து அதை எள்ளை வந்து இப்படி ஒதுக்குனாங்கனாக்கா அதை இந்த காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இதுக்குள்ளார தான் வந்து எள் முழுக்க முழு உள்ளார இருக்கும். இது வந்து காஞ்சிருச்சு அப்படின்னாக்கா இப்படி இருக்கும். காஞ்சிருச்சுனாக்கா விரிஞ்சிரும். இது இது விரிஞ்சிரும் இப்படி. அப்போதைக்கு நம்ம இப்படி அலசும் பொழுது இப்படி வந்து ஒவ்வொரு டைம் அப்படி அள்ளி அலசும்போ என்ன ஆகும்னாக்கா இந்த எள்ளெல்லாம் கீழே கொட்டிடும். இந்த சக்கை மட்டும்தான் இருக்கும். இதில் இருந்து தான் நம்ம வந்து நம்ம சமையலுக்கு தேவையான நல்ல எண்ணெய், நல்லெண்ணெய்ன்னு சொல்கிறோம்ல, நல்லெண்ணெய் அது தயாரிக்கிறாங்க. இப்போது நிறைய ஆயில்கள் வந்துருச்சு. இருந்தாலும் இந்த எள்ளில் இருந்து வரக்கூடிய எண்ணெயை அடிச்சுக்க வேறு எண்ணெயே கிடையாது. நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு அவ்வளவு நல்லது. முக்கியமாக சொல்லணும்னா கொழுப்பு சுத்தமாக வராது.
இன்னும் நிறைய வியாதிகளெல்லாம் இப்போ சொல்கிறாங்களே, டெய்லி மாத்திரை சாப்பிடணும், டானிக் சாப்பிடணும் அப்படின்றாங்களே, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த எள்ளில் இருந்து நேரடியாக ஆட்டி எடுக்கக்கூடிய எண்ணெயை நம்ம உபயோகப்படுத்தினோம்னாக்கா எந்த விதமான உடலில் எந்த விதமான நோய்களும் ஏற்படாது. அப்படி ஏற்பட்டாலும் நம்ம உடம்பை வந்து அந்த வியாதியை வந்து அடித்து தூக்கிடும், எந்த விதமான மாத்திரை மருந்துகளும் சாப்பிடாமலே. அதுக்கு வந்து இந்த மாதிரி சுத்தமான எள்ளில் ஆட்டி எடுத்த எண்ணெயை பயன்படுத்தணும். நம்ம கிராமத்தில் பார்த்தோம்னாக்கா குளித்தலையில் வாழை நெல்லுன்னு தான் நம்ம அதிகமாக பயிர் பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து முழுக்க அப்படியே சேஞ்ச் மாறி இருக்குது எல்லாமே. இன்னும் நிறையா வயல்களையும் கொள்ளைக்காட்டுகளையும் நம்ம வீடியோ எடுப்போம். இந்த மாதிரி தான் எள்ளை முழுக்க வயல்லேருந்து அறுத்து கொண்டு வந்து இப்படி காய வச்சுருவாங்க. இதை முறைப்படி நம்ம நம்மள நம்மளை சார்ந்த விவசாயிகள் இதை இந்த சக்கையிலேருந்து எள்ளை பிரித்து எடுத்து மார்க்கெட்டுக்கு அனுப்பிடுவாங்க. மார்க்கெட்டுக்கு அனுப்புறது தங்களோட சொந்த குடும்பங்களுக்கு தேவையான நல்லெண்ணெய்களையும் ஆட்டி எடுத்துக்குவாங்க. இதில் பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்துக்கு வந்து எள்ளை வந்து அறுத்து கொண்டு வந்து காய வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. இது மட்டும் இல்லை, இன்னமும் இருக்குது. கே பாருங்கள். இந்த இங்கே இருக்கக்கூடிய தான் வந்து இதெல்லாம் எடுத்தாச்சு. இது மேல் இது வேஸ்ட்டு. இது இது வந்து மண்ணில் போட்டால் மக்கிரும். நம்ம பிளாஸ்டிக் மாதிரிலாம் கிடையாது. விவசாய பொருள் எல்லாமே மண்ணில் போட்டால் மக்கக்கூடியது தான். பூமியில் விளையக்கூடிய எந்த ஒரு பொருளுமே பூமிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தராது. இதெல்லாம் இன்னும் ஒரு இரண்டு நாள் இல்லாட்டி மூணு நாளில் வந்து எள்ளை பிரித்து எடுத்துருவாங்க. நன்றி.